நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். அரசு குழந்தைகள் நல மருத்துவமனையில் ஒப்பந்த அடிப்படையில் முப்பத்தைந்து செவிலியர்கள் நியமனம் என்கிற செய்தி வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த முப்பத்தைந்து செவிலியர்கள் நியமனம் வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் அரசு குழந்தைகள் நல மருத்துவமனையில் கோவிட் நைன்டீன் பேரிடர் மற்றும் கொரோனா நோய் தடுப்பு பணிகள் மேற்கொள்வதற்காக ஊதியம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினான்காயிரம் தான். ஆறு மாதங்களுக்கான பணி மட்டும்தான். சரிங்களா? இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முற்றிலும் தற்காலிகமானது, ஒப்பந்த அடிப்படையில் ஆறு மாதங்களுக்கு மட்டும் நிரப்பப்பட உள்ளன அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தகுதியுள்ள விருப்பமுள்ள விண்ணப்பதாரர்கள் அனைத்து கல்வி தகுதி சான்றிதழ்களின் நகல்களுடன் புகைப்படத்துடன் கூடிய விண்ணப்பங்கள் இந்த அலுவலகத்தில் நேரிலோ அல்லது தபால் மூலமாக அனுப்புமாறு தெரிவிக்கப்படுகிறது. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: இயக்குனர் மற்றும் பேராசிரியர், அரசு குழந்தைகள் நல மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிலையம், எழும்பூர், சென்னை எட்டு. விண்ணப்பிக்க கடைசி நாள் பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்று. சரிங்களா? நிர்ணயிக்கப்பட்ட தேதிக்கு பிறகு கிடைக்கப்பெறும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? நன்றி.